வாஸ்து டிப்ஸ் வீட்டில் செல்வம் பெருக. உங்கள் வீட்டின் நுழைவாயில்தான் செல்வத்தை வீட்டிற்குள் வரவேற்கும் முதல் புள்ளி. இது எப்போதும் சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும். நுழைவாயிலில் காலணிகள் சிதறி கிடக்காமல் ஒழுங்காக அமைத்து வையுங்கள். அழகான பெயர் பலகை, மங்களகரமான சின்னங்கள், சுவாதி ஓம் வைப்பது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். நுழைவு வாயிலில் கதவு உட்புறமாக திறப்பது நல்லது. இது செல்வத்தை வீட்டிற்குள் ஈர்க்கும். கதவுக்கு வெளிப்பக்கம் எந்த தடையும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடைந்தது அல்லது இடிந்த கதவுகள் இருப்பின் உடனடியாக சரி செய்யுங்கள். நீர் என்பது செல்வத்தின் அடையாளம். உங்கள் வீட்டில் நீரின் ஓட்டம் சீராக இருப்பது முக்கியம். வீட்டில் தண்ணீர் கசியும் குழாய்கள் சேதமடைந்து நீர்நிலையில் இருந்தால் உடனடியாக சரி செய்யுங்கள். இது பண விரயத்தை தடுக்க உதவும். மீன் தொட்டி வைப்பது வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு நல்ல வாஸ்து வழி. மீன் தொட்டி வீட்டின் வடகிழக்கு திசையில் வைப்பது மிகவும் நல்லது. சிறு நீரூற்று அமைப்பதென்றால் அது வீட்டின் வடகிழக்கு திசையில் அல்லது கிழக்கு திசையில் வையுங்கள். நீர் உட்புறமாக பாய்வது போல அமையுங்கள். பணப்பெட்டி லாக்கர். உங்கள் பணத்தை விலை மதிப்பற்ற பொருட்களையும் வைக்கும் இடத்தை செல்வத்தை சேமிக்கும் முக்கிய இடம். பணப்பெட்டி அல்லது லாக்கர் வீட்டின் தென்மேற்கு திசையில் நிருதி மூலையில் வைப்பது சிறந்தது. இது சாஸ்திர தன்மையும் செல்வத்தையும் நிலைநிறுத்தும். லாக்கரின் கதவு வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி திறக்கும்படி அமையுங்கள். வடக்கு குபேரனின் திசை, கிழக்கு இந்திரன் திசை. இவை செல்வத்தை ஈர்க்கும் திசைகள். லாக்கருக்குள் சிறிய கண்ணாடி வைப்பது செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை அதிகரிக்கும். சமையலறை ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. சமையலறையில் அடுப்பு தென்கிழக்கு திசையில் இருப்பது நல்லது. கழிவு தொட்டிகள் சரியாக மூடி வைக்கப்பட வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். உணவுப் பொருட்கள் நிறைந்திருப்பது வீட்டில் உணவு குறைவில்லாமல் இருக்கும் என்ற செழிப்பையை குறிக்கும். படுக்கை அறை அமைதியையும் உறவுகளையும் குறிக்கிறது. தலைப்பகுதி தெற்கு அல்லது மேற்கு திசை நோக்கி தூங்குவது நல்லது. இது நல்ல தூக்கத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கும். படுக்கை அறையில் கண்ணாடிகள் படுக்கைக்கு பிரதிபலிக்கும் வகையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதை மூடி வைக்கவும். தேவையற்ற பொருட்கள் படுக்கை அறையில் அடியில் சேமிப்பதை தவிருங்கள். இதில் ஆற்றல் ஓட்டத்தை தடுக்கும். கழிவறை வீட்டின் எதிர்மறை ஆற்றலை வெளியிடும் பகுதிகள்.
கழிவறை கதவுகள் எப்போதும் மூடியிருக்க வேண்டும். குழாய்கள் பார்த்து கொள்ளுங்கள். கழிவறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். கழிவறைக்குள் உப்பை வைப்பது எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும். செடிகள் மற்றும் மரங்கள். சில செடிகள் வீட்டில் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவை. துளசி செடியை வீட்டின் வடகிழக்கு திசையில் வைப்பது மிகவும் மங்களகரமானது. மணி பிளான்ட் வீட்டின் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு பிரபலமான செடி. இதை வடகிழக்கு திசையில் அல்லது தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். மூங்கில் செடி அதிர்ஷ்டையும் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரும். வாடிய செடிகளை உடனடியாக அகற்றுங்கள். வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் இருக்க வேண்டும். உங்கள் வீடு எப்போதும் நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் கொண்டதாக இருக்க வேண்டும். சூரிய ஒளி வீட்டிற்குள் வருவது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அனைத்து அறைகளும் காற்றோட்டத்துடன் இருப்பது ஆரோக்கியத்துக்கும் செல்வத்திற்கும் நல்லது. சிறிய இடைவேளை மேன்மையான இசை போன்றவை கேட்கலாம். வாஸ்துவின் அடிப்படை சுத்தமும் ஒழுக்கம்தான். உங்கள் வீடு எப்போதும் சுத்தமாகவும் பொருட்களை ஒழுங்காகவும் வையுங்கள். தேவையற்ற பொருட்களை வீட்டில் சேமிப்பதை தவிருங்கள். உடைந்த பொருட்கள், வேலை செய்யாத எலக்ட்ரானிக் பொருட்களை வீட்டில் வைத்திருக்க வேண்டாம். வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் தூண்டும் ஓவியங்கள், படங்கள் அல்லது சிலைகளை வையுங்கள். உதாரணத்துக்கு லட்சுமி தேவி, குபேரன் சிலைகள் அல்லது செல்வத்தை பெரு பெறுவதை குறிக்கும் ஓவியங்கள். வன்முறை, சோகம், போர் போன்ற எதிர்மறை படங்களை தவிருங்கள். இந்த வாஸ்து குறிப்புகளை உங்கள் வீட்டில் பின்பற்றுவதன் மூலம் நேர்மறை ஆற்றல் பெருகி செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அமைதி உங்கள் இல்லத்தில் நிலைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வாஸ்து என்பது வெறும் கட்டிட அமைப்பு மட்டுமல்ல, அது நம் மனோபாவத்தையும் ஆற்றலையும் நேர்மையாக மாற்றும் ஒரு சக்தி.